அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பாலஸ்தீன்ல அல் கஸ்டல் அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு சிறுவன் காஃபி ஷாப்ல போய் உட்கார்றான். எதனாலனா எல்லா இடத்துலயும் பயங்கரமான தாக்குதல்கள், இஸ்ரேல் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், ராக்கெட் தாக்குதல் நடத்துகிறார்கள்ன்றதுனால போய் உட்கார்றான். அப்போ அவனுடைய அந்த தாக்குதல் நடந்து அந்த காஃபி ஷாப் மொத்தமா சரிஞ்சு அவனுடைய ரெண்டு கைகள் வந்து மாட்டிக்குது. மாட்டிக்கிட்டு அவனு அவன் அதுக்கப்புறமா உயிர் பிழைப்பதே மிகப்பெரிய அரிதுன்ற மாதிரி உயிர் பிழைச்சு வெளியே வர்றான். இந்த பையனுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா, இந்த பாஜக சங்கிகள் வந்து ஒரு கிறுக்குத்தனமான புத்திகளோட ஒரு எப்படி சொல்றது, அவர்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கு இல்லையா? பாஜகனா சங்கினா அராஜகம்னு சொல்லிட்டு இந்த சி சைமன் என்ன சொல்லுவார், சங்கினா நண்பன் சொல்லுவாரு, லாஸ்டா ஐயோ மோடி எங்க தெய்வம்னு சொல்லுவாரு, இதெல்லாம் சொல்லுவாரு வரும் காலப்போக்கில். இந்த கைகள் இல்லாத இந்த நபர் யாருன்னா துருக்கியில உள்ள ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கைவர்களால் பரப்பப்படுது. ஆனா அந்த குழந்தை, அவர் வந்து பதினைந்து வயசே ஆன ஒரு குழந்தை. அவரு இவரு இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்தினாராம். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் தேதி அக்டோபர் மாசம் இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்தி இஸ்ரேலில் இருந்த குழந்தைகளை, சிறு சிறு குழந்தைகளை துண்டு துண்டா வெட்டி போட்டு சமைச்சு சாப்பிட்டான்னு சொல்றான். ஏண்டா உங்க மண்டையிலலாம் மூளை இருக்கா இல்லையா? அண்ணாமலை புகைப்படத்தை வைத்திருந்த பாரத் ஹேன்னு சொல்லிட்டு ஒரு சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவு, இந்த பதிவு போடுறாரு. இல்ல உண்மையிலேயே மூளைன்ற ஒண்ணு ஆண்டவன் படைச்சிருக்கானா இல்லையா? வெறித்தனமா யோசிக்கணுன்றதுக்காக கிறுக்குத்தனமா இது மாதிரி யோசிச்சு ஒரு பதினைந்து வயசு பையன் சிறு குழந்தைகளை கட் பண்ணி சாப்பிட்டான்றாங்க. என்ன நடக்குது தெரியுமாடா? உன்ன மாதிரி ஈத்தர பசங்க இல்ல, அவங்க இன விடுதலைக்காக போராடக்கூடிய மக்கள். அதுல என்ன தவறு கண்ட நீ? அந்த குழந்தைகளை அவன் மேல ஏன் அவ்வளோ ஒரு வன்மம்? குழந்தைகளை கட் பண்ணி சாப்பிட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வன்மமான ஒரு தகவலை போடுற. அவருக்கு நடந்தது ஆக்சிடென்ட்ல இரண்டு கைகள் போயிருக்கு. ஆக்சிடென்ட்ல இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல இரண்டு கைகள் போயிருக்கு. அவர் வசதி இல்லாமலாம் இல்லை, அந்த ரெண்டு கைகளையும் செயற்கை கைகள் பொறுத்துனா அவர் ஒரு மிகப்பெரிய நீச்சல் வீரரா. செயற்கை கைகள் பொறுத்துனா நான் மற்ற குழந்தைகள் மாதிரி ஆடி பாடுவேன், நீச்சல் அடிப்பேன், செல்போன் நோண்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆசையில இருக்கக்கூடியவன்டா. உங்களுக்குலாம் என்ன தெரியும்? ஏன் இந்த அளவு கீழ்த்தரமா இருக்கீங்க? ஒரு தாக்குதல் நடந்ததுன்னு சொல்றீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அது அதுவே பொய். இஸ்ரேல்ல நடந்த தாக்குதல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாக்குதல் நடந்தது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போடுறீங்க. எதுக்குதான் இந்த மாதிரி பொய்யான தகவல் பரப்புன்னா பாஜக காரன் முதல்ல வந்து நிற்பான். எங்கேயாவது பொய்யான தகவல் வரணும் அப்படின்னா பாஜக காரன் செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. அவனுங்களை விட்டா செய்வானுங்க நல்லா. பதினைந்து வயதான தியா அல் அதனின்றது தான் அவருடைய பேர். ஆனா இவனுங்க சொல்லியிருக்க பேரு முகமது மக்ரூப். அவங்க அப்பா அம்மா வச்ச பேர்லாம் விட்டுட்டு இவங்களே ஒரு பேர் வைப்பானுங்க. இப்போ அவங்க அத்தையோட நிலைமை அதை விட கொடுமை. பார்த்தீங்கன்னா அவருடைய அத்தை, அப்பாவுடைய அக்கா, அவருடைய கணவர் இழந்திருக்காங்க. அந்த அம்மா அந்த அவருடைய குழந்தைகளை இழந்திருக்காங்க, பேர குழந்தைகளை இழந்திருக்காங்க.
எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கஷ்டத்துல இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு உலகத்தில் சர்வே எடுக்கிறாங்க. என்ன சர்வே? உடல் உறுப்புகளை இழப்பது தினம் தினம் பத்து பேருக்கு மேல இழந்துட்டு இருக்காங்க. காசால ஒரு லட்சம் பேர்கிட்ட இது வரைக்கும் ஊனமாயிருக்காங்க. அதுல உடல் உறுப்புகள் நிரந்தரமாக பாதிக்கப்பட்டவர்கள் இருபத்தைந்தாயிரம் பேர். அதுல இவங்க ஒருத்தர். நீங்க ஒரே ஒரு ஹிஸ்டரி ஒன்னு சின்னதா சொல்லலாம். ஒரு இடத்துல ஒரு தாக்குதல் நடக்குது. தாக்குதல் நடந்து வீடு இடிஞ்சு விழுந்த உடனே குழந்தை ஐயோ அம்மா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லுது. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்க, எப்பா நீ வா, உன்னை கூட்டு போறதுக்காக அந்த கையை பிடிச்சி இழுக்கிறாங்களாம். இழுத்துட்டு கொஞ்சம் தூரம் ஓடுறாங்க. ஓடுனதுக்கு அப்புறம் என்னடா இது லேசா இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்த்தா கை மட்டும் இருக்கு. பார்த்தா அந்த குழந்தை அந்த இடிபாடுகள்ல சித்தி செத்து கிடக்குது. இதெல்லாம் உன் குடும்பத்துல நடந்தா நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை. ஆனா உன் குடும்பத்துல நடந்தா வலிக்கும்ல. இது அவங்க குடும்பத்துல நடக்கிறத நீ வந்து கதை கதையா கற்பனை செய்வியா? இந்த சீமான் அவர்கள் வந்து நிறைய கதைகள் எழுதுவாரு, கதாசிரியர். அவர் நிறைய கதை சொல்வார், சங்கினா சகத்தோழன்னு சொல்லிட்டு. அதே போன்றுதான் சங்கி கிறுக்குத்தனமா யோசிக்கிறீங்களாடா. ஏன்டா அராஜகன்னா உங்களுக்கு தானா? உங்களுக்குன்னே குத்தகை கொடுத்த மாதிரி செஞ்சிட்டு இருப்பீங்க. அங்க நடந்த ஒரு விஷயத்த இங்க தவறா பரப்புறான். இங்க ஒருத்தன் அவன் பேர் என்ன, பாரத் ஹேன்னு போட்டு வச்சிருக்கான் பைத்தியக்காரன் ஒருத்தன். அந்த பைத்தியக்காரன் மாதிரி பல பைத்தியக்காரனுங்க வட இந்தியாவில இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஒரு சிலர் இருக்கானுங்க. இதே போன்ற கிறுக்குத்தனமான கருத்துக்களை இஸ்லாமியர்கள் மீது தீவிரவாதிகள் என்பது போன்றே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் அங்கு இஸ்லாமியர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, உலகமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதிகள் என்பதை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று தீவிரவாத தாக்குதல்களால், இஸ்ரேல் போன்ற பயங்கரவாதிகளின் தாக்குதலால் இஸ்லாமியர்கள் பலர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இஸ்லாம் ஒரு இட ஒரு வகையில் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், ஒடுக்கப்படக்கூடியவர்கள் ஓங்கி எழும்பொழுது அதன் எழுச்சி அபரிமிதமாக இருக்கும். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெயஹிந்த்.